வணக்கம். இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா முனைவர் Umapathy அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பாஜக மண்டல பொறுப்பாளர்கள் பூத்துக்கு ஏஜென்ட் கூட்டம்னு எல்லாம் மாநாடு மாதிரிலாம் நடத்துறதா அதை திட்டமிட்டாங்க, அதை நடத்தியிருக்காங்க. பட் அண்ணாமலை அதுக்கு போகலை. பிஎல் சந்தோஷ் வந்து பஞ்சாயத்து பண்ணியும் கூட இதுக்கப்புறம் அண்ணாமலை நிலைப்பாடு சைலண்டாக இருக்காரா இல்லை வேற எதுவும் திட்டம் வச்சிருக்காரா?
இல்லை, அண்ணாமலை என்ன கேட்குற அப்படின்னா பதவி கேட்பேன். நான் தான் என் கட்சியை வளர்த்தேன், வேனை வச்சு அடித்து தெரு தெருவாக போய் அப்படின்ற மாதிரி ஒரு சீனை கொடுத்து பல பேருக்கு காசை கொடுத்து விளம்பரத்தை கொடுத்து ஏன்னா ப்ரொமோஷன் பண்ணி டியூஷனுக்கு போன முஸ்லீம் பிள்ளையெல்லாம் பிடிச்சி பைபிளை இது குரானை கொடுத்து செல்ஃபி எடுத்து இந்த கட்சியை படிப்படியாக படிப்படியாக வளர்த்து கொண்டு வந்தால் என்னையவே தூக்கிட்டு நீங்கள் இது பண்ணி அது யாராக இருந்தாலும் எப்படி ஒரு ஒரு இதை வளர்க்குறோம், நம்மளை தூக்கிட்டு இன்னொரு ஆளை வச்சா எப்படி இது இருக்கும் அப்படின்றது தான் அண்ணாமலையோட கோவம்.
செல்ஃபி எடுத்து
இவ்வளோ தூரம் வளர்த்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்தோம், இவ்வளோ வேன் எடுத்துகிட்டு போகிறேன்னு பிலா விட்டோம், யாத்திரைன்ற பேரில் எல்லாத்தையும் மிரட்டினோம், கட்ட பஞ்சாயத்து பண்ணி காசு வாங்கினோம், ஏகப்பட்ட பேர்ட்ட வசூலை போட்டு கட்சியை வளர்த்தோம்.
ஒரு ஒரு பால் பண்ண வச்சு இப்போ பிஸ்னஸ் மேன் ஆகலான்னு பார்த்தோம்.
ஆமாம், பிளான் பண்ண காசு எல்லாம் பண்ணியும் எந்த விதமான ஒரு பதவியும் கொடுக்கலன்னா யாராக இருந்தாலும் கோவம் வரதான் செய்யும். விஎப்பா பூத் கமிட்டின்றது ஒரு டுபாக்கூர், போன வந்தவனை வச்சு நடத்துகிறது. அது அண்ணாமலைக்கு தெரியாத அந்த டெக்னிக். அங்கே போய் உட்காந்து என்ன பண்ண போகிறோன்றது தான் அவர் போகிறதில்ல. இதுதான் அவரோட ஸ்ட்ராட்டஜி. அவருக்கு பதவி கொடுக்காமலையோ இல்லை பெரிய அளவில் அவரை கொண்டு போய் ரீச் பண்ணலைன்னா சத்தியமாக அவர் வரவே மாட்டாப்புல. ஆட்டையை களைச்சி விட்டு போயிடுவாப்புல. இப்போயே வந்து நயினாரை களைச்சி விட்றதுக்கான எல்லா வேலையும் அவர் பார்த்துட்டு தான் இருக்காப்புல. யாருக்கு தெரியுன்றார்? அமித்ஷாக்கு தெரியலாம், மாமிக்கு தெரியலாம், வேறு யாருக்கு தெரியும்? கட்சி பதவியில் இருக்கவங்களுக்கு தெரியலாம். பொதுமக்களுக்கு நயினாரை யாருக்கு தெரியும்? நீங்கள் இப்போ இது ராணிப்பேட்டை பக்கம் போங்க, இல்லை நாகப்பட்டினம் போய் காட்டுங்க பார்ப்போம் நயினாரை யாருன்னே தெரியலன்னு. நயினார் பான்னா என்ன நயினார்னு தான் கேட்பாங்க. யார்ப்பா அந்த நயினா அப்படின்வாங்க.
அது அவரே சொல்லியிருக்காரு. ஃபோன் பண்ணால் நம்ம கட்சி தொண்டர்களே நயினார் பேசுகிறோமா சொல்லுங்க நயன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னு அவரே சொல்லியிருக்காப்புல.
நயினான்றாங்கன்னு சொல்கிறாங்க சார் சொல்லியிருக்காரு. இதை நம்ம தான் ஃபஸ்ட்டு சொன்னோம் அது. ஏன்னா ஸோ அப்படி இருக்கும்போது இவர் பஸ் எடுத்துகிட்டு எதுக்கு போகணும்?
மாதிரிலாம் ஆகுதுன்னு
ஒழுங்காக ஆம்னி பஸ்ஸில் ஏறி சென்னைக்கு வர வேண்டியதானே, கையை காட்டிக்கிட்டு
அவர் சென்னைக்கே வர்றதில்லை. அங்கே தென்காசி, திருநெல்வேலி இந்த சுற்று வட்டாரம் மதுரை வரைக்கும் வராரே தவிர அப்படியே அதை தாண்டி வர மாட்டார்.
அந்த பக்கமே சுற்றிக்கிட்டு. அது மதுரை கூட வர்றதில்லைன்னு கேள்விப்பட்டேன். விருதுநகர் அவுட்ரு வரைக்கும் வராராம், டோல்கேட் வரைக்கும். அப்படி திரும்பி போயிடுறாருன்றாங்க. ஏன்னா எதுக்குப்பா திருமங்கலம் டோல்கேட் வரைக்கும் தான் வராருன்றாங்க. ஏன்னா அதுக்கு 75 ரூபா.
இவரோட மதுரைக்கு இங்கே
எதுக்குப்பா 75 ரூபா வண்டியை விட்டீங்கன்னா வேஸ்ட்டு.
இல்லை, பாஜக மாநில தலைவர் டோல்கேட்டில் காசு வாங்குறாங்களே, இந்த போலி டோல்கேட்
ஆமாம் ஆமாம், வாங்க தான் செய்வாங்க. சில பேர் ரவுடிஸ் தானே போட்டிருக்காங்க.
எம்எல்ஏ.
ஆமாம், அவர் எம்எல்ஏவாக இருக்கிறதுனால வாங்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் கூட வர வண்டிக்கு வாங்குவாங்க. இல்லை 4 வண்டி வந்தால் 400 ரூபா ஆச்சுல்ல, எதுக்குப்பா வளைச்சி போயிடலான்னு போயிடுவார்.
மதுரைக்கு இந்த பக்கம் வேணா ஹெச் ராஜாட்ட விட்டுறலாம், படமெல்லாம் நடிச்சிருக்காரு.
ஆமாம், அவர் அந்த டோல்கேட் வரைக்கும் வந்துட்டு அவர் காரைக்குடியிலேருந்து அப்படி வந்தாருன்னா மேலூர் டோல்கேட்டோட அவர் கட்டாயம் அப்படி போயிடுவார். புரியுதா? எப்படி போட்டிருக்காங்க.
இந்த கூகுள் மேப்லலாம் டோல்கேட் இல்லாத வழியில் பயணம் செய்யலாம்ங்கிற மாதிரி பிஜேபி கட்சியே இப்போ அப்படிதான்.
அப்படி தான் போயிட்டுருக்கு. டோல்கேட்டை அவங்க தான் கொள்ளையடிக்கிறாங்க, அவங்களே பண்ணுற மாதிரி தான் இப்போ போயிட்டுருக்கு. இப்போ ஒரு பெரிய வேலை செஞ்சுருக்காங்க, 3000 ரூபா டோல்கேட்டை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் என்ன பண்ணுறது,
அண்ணாமலை அவர் சைலண்ட் ஆனது சம்பந்தமா குருமூர்த்தி பேசும்போது, அடுத்த 20 வருஷத்துக்கு நாங்கள் பிளான் பண்றோம், 20 வருடங்கள் கழித்து இங்க பாஜகவை வளர்க்கணும்.
எங்கே புதைக்கிறதுன்னா சில பேர் பிளான் பண்ணாங்க. வந்து சில பேர் சாருக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க 50 வயசுல, அப்பா நான் செத்தா ஊரில் சொந்த ஊரில் தான்ப்பா புதைக்கணும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி பாஜகவை எங்கே புதைக்கிறது 20 வருஷம் கழிச்சுன்றதுக்கு குருகுருமூர்த்தி பிளான் பண்ணி
இல்லை, அவர் அதுக்கு சொல்கிற உதாரணம் தான் மகாராஷ்டிராவில் இந்த சிவசேனாக்கு அடுத்த நிலையில இருந்துட்டு ஒரு ஃபட்னாவிஸ் அன்னைக்கு கூட்டுட்டு வந்து முதலமைச்சர் ஆக்கின மாதிரி இங்கே வளர்றதுக்கு ஒரு நீண்ட கால செயல் திட்டம்ங்கிறாரு. பட் ஃபட்னாவிஸை வைக்கும்போது இங்கே வேறொரு பிராமண தலைவரை முதல்வர் ஆக்கணுங்கிற அடுத்த செயல் திட்டத்துக்கு வராங்களோங்கிற
அவர்கள் முழுக்க முழுக்க இந்தியா முழுவதும் பிராமணர்கள் ஆட்சி தான் இருக்கணும். ஆட்டையை போட்டு அவங்களுக்கு மக்கள் செல்வாக்கு கிடையாது, அவங்களுக்கு ஓட்டு வாங்க தெரியாது. இப்போ பிஜேபி தமிழ்நாடு பிஜேபிலே பிராமண தலைவர்கள் எங்கள் அண்ணன் இலகணேசன்லேருந்து நல்ல மனிதர் அவர் பலரும் இருந்தாங்க. ஒரு இதுக்கு கூட பிரயோஜனப்படல. ஒருத்தன் இல்லை கட்சியில் கூட்டி கழுவுற அம்மா இருந்துச்சு, கோலம் போடுறதுக்கு உள்ளே 2 பேர் ஃபுல் டைம் RSS full time மாதிரி படுத்திருப்பாங்க. காலங்காத்தால் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஒரு 7 மணிக்கு வந்து இதை குடிச்சிட்டு டீ காஃபி நல்லா டிகிரி காஃபி குடிச்சு கொஞ்ச நேரம் சுற்றுவாங்க. 9 மணிக்கு வந்து படுத்துருவாங்க. நைட் காலையிலேயே 11 மணிக்கு எந்திரிச்சாங்கன்னா கொஞ்சம் அங்கங்கே ஃபோனை போட்டுட்டு மத்தியானத்தில் நல்லா இந்த சாதம் சாம்பார் சாதம் பொரியெல்லாம் வாங்கி பார்சல் வாங்கி தின்னு போட்டு ஒரு 2:30 மணி 3 மணிக்கு படுத்தாங்கன்னா ஒரு 5 மணிக்கு எந்திரிப்பாங்க. அப்புறம் திருப்பி பூஜை கீஜையை போட்டு போய் இப்படி தான் இருந்துச்சு. அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் அந்த கட்சி பரபரப்பாச்சு. அது கொஞ்சம் கொஞ்சமாக பொன்னார் வந்ததுக்கப்புறம் நான் பிராமின் தலைவர்கள் வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அண்ணாமலையில் பீக்கில் போச்சு.
ஜே ஜே ஜேன்னு
திருப்பி பிராமண தலைவர் தமிழ்நாட்டில் கொண்டாங்க, பிராமண தலைவர்களை கொண்டாந்தாங்கன்னா திருப்பி எல்லாம் வீட்டுக்கு போயிடுவாங்க. அப்போ தான் இவங்களுக்கு தெரியும், இதுக்கு தான் இவ்வளோ பிளான் போட்டு நம்மளை யூஸ் பண்ணாங்களான்னு. அண்ணாமலை வந்ததுக்கப்புறம் தான் ரவுடி, பிட் பாக்கெட்டு, செயினாக இருக்கிறவன் இவனெல்லாம் போடும்போது தான் எதிர்கட்சிக்காரங்க பயந்தாங்க. நம்ம ஆளை இறக்கணும்னா இவங்களும் பிட் பாக்கெட்டாக இறக்குவாங்க, ரவுடி இறக்குவான், கட்ட பஞ்சாயத்துக்காரனை இறக்கி நம்மகிட்ட பஞ்சாயத்து பண்ணுவான், பொடா தடாவில் இருந்தவனை பிடிச்சி இறக்குன்னு அந்த டெக்னிக்கெலாம் வந்து அண்ணாமலை கொண்டு வந்ததுனால தான் கூட்டம். அதனால தான் மாமிகள் யாரும் வர்றதில்லைங்க, வர்றதில்ல. பிராமணர்கள் யாரும் வராதுன்னா பூரா பயங்கரமான ஆளாக இருக்கான். திடீர்னு இப்படி பார்க்குறான், இவன் பேப்பரில் பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அந்த பழைய பேப்பரை கூகுளில் தேடுறாங்க. 3 பேரை கழுத்தறுத்து கதற கதற கொன்று குண்டாஸில் கைதானவன் இருக்கு. அப்போ அந்த மாமி பார்க்குது, நான் அங்கே நின்றுருந்தாளே அவள் யாருன்னு தெரியுமா உனக்கு? யார்? இது ஐஏஎஸ் ஆஃபீஸர் மாதிரி சொல்கிறேன். 3 பேரை கழுத்தடிச்சு கொண்டிருக்காண்டி, அவன் பக்கத்தில் தாண்டி நம்ம உட்காந்துருந்தோம். ரொம்ப அடுத்த டைம் வருவான்ல,
கஞ்சா கேஸ்ல கைதான ஒரு அம்மாலாம் ஒரு லேடி ஒருத்தவங்க.
கஞ்சா கேஸில் கைதானவா தான் உட்காந்துன்னு இருக்கா, அவள் பக்கத்தில் போய் மகளிர் அணின்றா.
அவள் பக்கத்தில் போய் நம்ம உட்காந்தா என்னடி ஆகும், போலீஸ் நம்மளெல்லாம் பிடிச்சிட்டு போகும்னு சொல்லி யாருமே வர்றதில்லை. ஆனால் வேறு வேறு விதமான கூட்டம் வருது. பிராமணர்
பாலியல் வழக்கில் கைதான சாமியாராக இருந்தால் அவர் வந்தாலும் பரவாயில்லையா?
அது பரவாயில்ல, அது பாலியல் வழக்குன்றது பெருசு கிடையாது, அது எல்லா இதில் எல்லாரும் பண்ணுறது தான் விட்டுருவாங்க.
அது
இதில் வந்து இது கஞ்சா வழக்குன்றப்போ ஒரு பயம் இருக்கும். கஞ்சா விற்கிறவ, அதே மாதிரி இந்த மாதிரி கொலைகாரர்கள், 3 மர்டரில் சம்மந்தப்பட்டவன், 7 மர்டரில் தேடப்படும் குற்றவாளி, புடால இதில் குண்டாசில் இருந்துட்டு இப்போ தான் 3வது குண்டாசு அவனுக்கு உட்காந்து அவன் பக்கத்தில் போய் உட்காந்தா ஒரு அச்சம் வரத்தானே செய்யும். அப்படி இருந்தாலும் அந்த மாதிரி ஆட்கள் வந்து அண்ணன் வந்திருக்காரு குண்டாசில் இப்போ கைதானார் அப்படின்னு அந்த கூட்டம் கூடுது. கூட்டும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் பூரா ஒழிச்சு கட்டிட்டாங்க, கட்சியில் கூட்டம் வருது. அப்படிப்பட்ட அண்ணாமலையே வந்து இன்றைக்கி பதவி இல்லாமல் தலையை தவி
இப்போ வலசை போதல் மாதிரி அவங்கெல்லாம் போனவங்க திரும்ப வந்துட்டாங்க. அண்ணாமலை போன பிறகு இப்போ கமலாலயத்தில் மறுபடியும் வந்து அடையிறாங்க.
இல்லை பூரா அவர்கள் எல்லாம் எல்லா நாளும் கார்த்தி பாட்டை பாடிட்டு அவங்க கோலத்தை போட்டுக்கிட்டு இப்போ இருக்காங்க. ஆனால் இவங்களால் ஓட்டு போட முடியாது. தமிழ்நாட்டில் பிராமணர்கள் என்றைக்குமே ஜெயிக்க முடியாது. ராஜாஜி இருந்த காலத்திலே ராஜாஜியை ஒட்டு இல்லாமல் ஓட விட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது திருப்பி அந்த திட்டத்தை போடும்போது கடைசியில் பிஜேபியை இவங்க மீண்டும் குழியில் தோண்டி புதைக்காமல் போக மாட்டாங்கன்றதுக்கான இதுதான் குருகுருமூர்த்தியோட திட்டம்.
ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். டாக்டர் தமிழிசை அவர்கள் அந்த பூத் ஏஜென்ட் மாநாட்டில் அப்படி கொந்தளிச்சிருக்காங்க. பழைய டைலாக் மறுபடியும் நினைவு கூர்றாங்களாம். குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலர்வது போல் தமிழ்நாட்டு ஆட்சியில் இரட்டை இலையோடு தாமரை
மட்டை இலை கேள்விப்பட்டிருக்கீங்களா நீங்கள்? ரெட்டை இலை சொன்னீங்க, மட்டை இலை சொன்னீங்க. மட்டை இலை எதுக்கு தெரியுமா? புளியோதரை கட்டுறதுக்கு வச்சுருப்பாங்க தெரியுமா?
பொடி.
பிட்டு பிட்டாக இருக்கும், அதை எடுத்து குச்சி வச்சு கோர்த்து வச்சுருப்பாங்க. தையலைன்னு வாங்க மட்டை இலை.
கரெக்டு.
அந்த மட்டை இலையை தான் வந்து இது இந்த அம்மா சொல்கிறது. ரெட்டலையோடு சேர்ந்து தாமரை எப்பயுமே மலராது. தாமரைக்கு இலையே கிடையாது, வராது. அது ஒரு இதில் வரும், தனியாக வேந்துக்கிட்டு இருக்க, இது தனியாக இருக்கும்.
வட்டையில அது தனியா மிதந்துகிட்டு இருக்கும்.
இலையோட என்றைக்குமே தாமரை ஒட்டாது, தண்ணீரோடையும் ஒட்டாது, இலையோடையும் ஒட்டாது, தாமரை இலையிலையும் தண்ணி ஒட்டாது. இது மூணுமே பொருந்தா கூட்டணி, புரியுதா? தண்ணி மாதிரி விஜயின்னு வைங்க, அது இலையில ஒட்டாது, தனியாக இருக்கும், இலையில தான் இருக்கும், ஆனால் உருண்டுக்கிட்டே கிடக்கும். தாமரை இலையோட ஒட்டாது, தாமரை இலையும் தண்ணி ஒட்டாது. இப்படிப்பட்ட ஒரு பொருந்தா கூட்டணி வச்சுட்டு ஏற்கனவே இந்த அம்மாலாம் வந்து அறத பழசாக போய் அவுடேட்டட் ஆகி போச்சு.
இல்லை, நிறைவா அவங்க நேற்று போட்ட கடைசி விஷயம்தான் நான் அதை
அப்படிலாம் சொல்லாங்க. அந்த அம்மா இன்னும் நீடூடி வாழணும் 100 வயசு வரைக்கும்.
இல்லை, அவங்கெல்லாம் அந்த பேட்டியில நிறைவா அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க, கீழடிக்கும் மகாபாரதத்துக்கும் தொடர்பு இருக்கிறது, இதை நிறுவி பாஜக அதை நிரூபிச்சு தான் நாங்கள் வருவோம் அப்படின்னு வார்த்தை சொல்றாங்க. கீழடியை கொண்டு போய் உங்களுக்கு வரலாறு இல்லைன்றதுக்காக
மகாபாரதத்துக்கும் மாயாண்டி குடும்பத்தாருக்கும் தான் தொடர்பு இருக்குது. அதுக்கு என்ன ஒன்று சொல்றீங்க?
சீமான லிங்க் பண்றீங்களா?
ஆமாம், அவருக்கு. அப்படி பார்த்தீங்கன்னா கூட்டி கழித்து பார்த்தீங்கன்னா பிஜேபிக்கு சீமானுக்கும் தொடர்பு இருக்குன்னு வருவீங்களா? என்ன இது கதை? என்ன அந்த மாதிரி
இல்லை சார், உங்களுக்கு தலைவர்கள் இல்லைன்னு தமிழ்நாட்டில் திருடினீங்க. இப்போ கடைசியில் கீழடி வரைக்கும் தொன்மம் வரைக்கும் தமிழர்கள்ட்ட தான் திருடுவீங்களா?
தமிழ் தொன்மையும் திருடி அதையும் வியாபாரமாக்கலான்னு பார்க்குறாங்க. மகாபாரதத்தோட லிங்க் பண்ணி மகாபாரதத்தில் தான் இது கண்டுபிடிக்கப்பட்டதுன்றாங்க. அப்பயே கண்டுபிடிச்சாங்க. இவன் ராமகிருஷ்ணன் கண்டுபிடிக்கிறாரு, மகாபாரத காலத்தில் கீழடி இருந்துச்சுன்னு சொல்லி அதில் சேர்த்து விட்ருவாங்க.
அவங்க பேர் ராமகிருஷ்ணன் இருக்கவே நம்ம கேட்குற மாதிரி அறிக்கை கொடுப்பாரு நினச்சிருக்காங்க.
ம் ஆமாம், கொடுக்கலன்னொடனே அவரை வேறு மாதிரி திரிச்சு விட்டு
அவர் கொடுக்கல என்னதோ. இப்போ மொத்தமாக தமிழர்களுடைய வரலாறு எல்லாத்தையும் நீ
எல்லாத்தையும் திருடுறது தானே. ஓட்டு திருடர்கள் ஓட்டே திருடும்போது இதை திருட மாட்டாங்களா? இதை நோட்டை திருடும்போது, இதை திருடும்போது, இலையை திருடும்போது கீழடியை திருடாமல் இருப்பாங்க.
நோட்டை திருடும்போது
அடி வரைக்கும் போய் திருடுறாங்க. மேலடியில் திருடிட்டாங்க எல்லாத்தையும். இப்போ கீழடிக்கு போகிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்குது. ஆனால் கீழடியிலலாம் அந்த ஒரு எலும்பு கூடு எடுத்தாங்க. இப்போ நேற்று கூட ஒரு விழா நடந்துருச்சு, நான் போக முடியல சண்டே. அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எலும்பு கூடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்தாங்க. அப்படியே ஃபுல் ஃப்ரேமில் இருந்துச்சு. 7 அடிக்கு 7 அடிக்கு மனிதர்கள் வாழ்ந்துருக்காங்க. அப்போ சாதாரண இப்போ சாகிறவனே 5.5 அடி 6 அடி இருக்கிறதே பேய் அவ்வளோ ஆகிறான், பேய் அடித்து சாகிறான்றாங்க. 7 அடி மனிதனை இந்த அம்மா கை வைக்குதுன்னு வைங்க. இங்கிலீஷ் படம்லாம் பார்த்துருக்கீங்களே, மம்மியில் போய் கை வச்சிடுவான், அவன் குடும்பமே அடித்து சாவடி அடிச்சு.
மம்மி
அந்த மாதிரி இந்த அம்மா கீழடியில் போய் கை வச்சுச்சுன்னா இன்னும் இருக்கிற இடம் தெரியாமல் ஆக்கி விட்ருவாங்க.
இவங்கள விட இவங்க பாசஸ் என்ன ஆவாங்கிறது தான் அடுத்து மெயின்.
ஆமாம், அது ஒன்று இருக்குது. இங்கே கையை வச்சு பேயை கிளப்பி விட்டாயின்னு வைங்க, அது போய் மோடிஜி அடிச்சிடும்.
ஏற்கனவே ஒரு செங்கோல், ஏற்கனவே இங்கிருந்து போன ஒரு செங்கோலே இன்னும் இவங்களை பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு.
நைனாருக்கு தான் பாதிப்பு. செங்கோல் பாடாப்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த செங்கோலை எடுக்கிற வரைக்கும் ஜி வந்து நிம்மதியாக இருக்க முடியாது பார்லிமெண்ட்டில். அப்படிங்கும்போது இந்த அம்மா பழைய பேயையும் எழுப்பி விடுது.
இப்போ இப்போ கிளப்பி விட்டா
கிளப்பி விட்டுச்சுன்னா பெரிய பிஜேபி ஆஃபீஸுக்கே பேய் வந்துடும்.
இப்போ இதை வந்து அதிமுக கண்டிக்குமா? மாஃபாய் பாண்டியராஜன் தான் அமைச்சராக இருந்தார். அது கீழடி சமயத்தை ஃபண்ட்லாம் கொடுத்தது. வைகை செல்வன்லாம் நல்ல தமிழில் வேற வந்து தோரணம் கட்டி பேசுவாப்புல. இப்போ இவங்க அதை கண்டிக்கணும்ல, அமைதியாக இல்லை இருக்காங்க.
இல்லை இல்லை, அது சில பேரை கணக்கில் எடுக்க மாட்டாங்க. ஆயா என்னத்தையோ பேசிட்டு போகுதுன்னு விட்டுருவாங்க. புரியுதா? அந்த மாதிரி விட்டுருவாங்க.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். எலெக்ஷன் அடுத்து நெருங்க நெருங்க எல்லாம் தெருவுக்கு வர போகிறாங்க. டிவி ஸ்க்ரீனை நாளாக வகுத்துருவாங்க. இவரை போகும்போது வந்த கூட்டம், இந்த பஸ்ஸுக்கு கூட்டம்
ஆமாம், அது ஏற்கனவே 16 ஸ்க்ரீன்லாம் போட்டிருக்கோம் நாங்கள் லைவ் பண்ணும்போது.
போட்டிருக்கு. ம்
போட்டி வந்துருக்கு எங்களுக்கு சேனலுக்கு ஒரு சேனலுக்கும். நாங்கள் 4 போட்டால் அவன் 5 டப்பா போட்டான்.
ம்
எங்கள் பிசிஆரில் சண்டை போடுவாங்க. இதெல்லாம் வார் மாதிரி டிவியில் நடக்கும்.
ம்
நான் இருக்கும்போது ஏங்க அப்படின்னா, எங்க அவன் பாருங்க 8 போயிட்டாங்க, பொண்ணுவங்க 10 போவாங்க, 12 போவான். ஒரு டைமில் அவங்களுக்கு சொல்லணும் என்னென்னா, 12 பாக்ஸ் போட்டால் 12 ரிப்போர்ட்டர் சப் எடிட்டரே இல்லை. அப்புறம் என்ன பண்ணிட்டோன்னா, ஆஃபீஸ் பாயை கொடுத்து மைக்கை கொடுத்து ஆஃபீஸ் வாசல் நிற்க வச்சு, நீ சும்மா நின்றுக்க, விண்டோவில் ஆள் வேணும், நீ பேசலாம் வேணாம், 16 விண்டோ வந்து நாங்கள் போடுவோன்றதை காட்டணும்னு அதோட ஓடி போயிட்டாங்க எதிரி சேனல்.
பிடிசி கொடுக்குற மாதிரி
ஏன்னா அவங்ககிட்ட ஆள் இல்லை. புரியுதா உங்களுக்கு?
இந்த டெக்னிக் அவங்களுக்கு தெரில அந்த நேரத்தில்.
அது தெரியல. ஆஃபீஸ் பாய், அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷனில் இருந்த தம்பி, இவங்களுக்கெல்லாம் கூப்பிட்டு நீ போய் மைக் எடுத்து கொண்டு போய் நில்லு நில்லு நில்லு, கேமரா வச்சு நின்றுட்டு மட்டும் பாக்ஸில் மட்டும் காமிச்சிடணும்னு 16 பாக்ஸ்.
நில்லு கேமராமேன் போட்டு நாங்கள் பிடிசிக்குள்ளே எடுத்துக்கிறோம்.
இது போக நடுவில்
தெரிச்சு ஓடிட்டாங்க அந்த சேனல். இதுதான் வெற்றின்றது.
ஸ்டாம்ப்பு ஃபோட்டோ மாதிரி இருந்திருக்கும், பாஸ்போர்ட் சைஸ் போட்ட மாதிரி.
ஆமாம், இருந்திருக்கும். இதெல்லாம் பண்ணியிருக்கோம்.
இது போக இந்த ஓரத்தில் ஆங்கருக்கு ஸ்டுடியோல இருந்து ஒரு ஆள் வேற
அது ஒரு பக்கம் காமிச்சு காமிச்சு எடுத்துருவாங்க. ஃபுல் விண்டோவில் 16 பேரை காமிச்சோம், 16 வரைக்கும் காமிச்சிருக்கோம்.
போட்டுக்கிட்டு இருப்பாரு.
எங்கள் பிசிஆரில் வந்து குமார்னு ஒருத்தர் இருந்தார்.
ம்.
பிசிஆர் குமார்னாலே ஆடுவாங்க. டெல்லியிலேருந்து வந்தவர் அவர், என்டிடிவிலேருந்து.
ம்.
பயங்கர ஆட்டமாக இருக்கும். அந்த சேனல் எதிர் சேனல் பேர் சொல்ல வேண்டாம். அந்த சேனல் அப்போ நம்பர் 1 நாங்கள் 2 பேர் தான். நாங்கள் நம்பர் 1, நாங்கள் 2, இல்லைன்னா அவங்க நம்பர் 1 நாங்கள் 2. எது புதிய தலைமுறை தான். இந்த போட்டி வந்து பார்த்திங்கன்னா அப்படி இருக்கும். நான் எடிட்டராக இருக்கும்போது சரி டெக்னிக்கலாக விளாட்றாங்கன்னு விட்டுருவோம்.
அடுத்து இந்த எலெக்ஷன்ல அது ஆக்சுவலாக 2 பிசிஆருக்குமான போட்டி தான் அவங்களுக்குள்ள.
இதே மாதிரி கொண்டு வருவாங்க. போட்டி தான் அது, வந்து கட்சிக்கான போட்டி கிடையாது. அதே மாதிரி இப்போ இதில் வந்து கட்சிக்கான போட்டியாக மாறும். ஏன்னா 4 பேரும் காசு தரான்னு வைங்க விளம்பரம் போடுன்னு, ஒரே நேரத்தில் லைவ் நடக்கும்.
யார் யாருக்கு எவ்வளோ
4 விண்டோவில் காட்ட வேண்டியது
போட்டு அவங்கவுங்க பேசுறது லைவு ரிப்போர்ட்டர் அனுப்பி போட்டு பார்ப்போம் சார்.
பண்ணிக்க வேண்டியதான்.
தேர்தல் வேகமாக வந்துருச்சு. கூட்டங்கள் அதிகமாக கூட்ட கூட்ட மக்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்குங்கிறது தான் அவங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது.
போட்டி தான் இருக்குது.
ஒரு விரிவான உரையாடல். உங்கள் நேரத்துக்கு பதிலுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.